Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அர்ப்பணம் சமர்ப்பணம். இந்த தோழி தன்னோட தோழியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பொய் சொல்லியிருக்கா. என்ன பொய்ங்கிறது கடைசியில தான் சிந்துவுக்கு தெரிய வருது. கேட்போமா? அர்ப்பணம் சமர்ப்பணம். மேகலா சிந்துவின் வீட்டிற்கு வந்திருந்தாள். அவள் இன்று எதற்காக வந்திருக்கின்றாள் என்பது சிந்துவிற்கு தெரியும். சமையலறை சென்று தனக்கும் மேகலாவிற்குமாக தேநீர் போட்டு எடுத்துக்கொண்டு ஹாலிற்குள் நுழைந்தாள் சிந்து. எங்கே முகிலன்? சுற்றும் முற்றும் பார்த்தபடி மேகலா கேட்டாள். பின் வீட்டில் விளையாடப் போய்விட்டான். மகன் 5ஆம் வகுப்பு தானே படிக்கின்றான். மனதிற்குள் எதையோ கணக்கிட்டவாறு மேகலா கேட்டபோது ஆம் என்று தலையாட்டினாள் சிந்து. சிந்துவும் மேகலாவும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஒன்றாக படிக்கத் தொடங்கிய காலம் முதல் நண்பர்கள். ஒரே மாதிரி உடுப்பு போடுவதும் அலங்கரிப்பதும் ஒன்றாகவே பேருந்தில் பயணிப்பதும் பட்டாம்பூச்சிகள் போல பறந்து திரிவதுமான வாழ்க்கை அப்போது. எடியை சிந்து, எத்தனை தரமடி நீ அப்ப கேசவனுக்கு துப்பி இருப்பாய். எல்லாத்தையும் சகித்து கொண்டு துஷ்யந்த மகாராஜா சகுந்தலையை தூக்கி கொண்டு ஓடின மாதிரி கடைசியில் கேசவன் உன்னை தூக்கி கொண்டு போய்விட்டான் தானே. சிந்து மௌனமானாள். அவள் வாழ்வில் என்றுமே அகலாத காட்சியது. சிந்துவுக்கு அன்று கடைசி வருட இறுதி பரீட்சை. அவள் மனதில் பதட்டம். பரீட்சை எழுதுவதில் அவளுக்கு என்றுமே பதட்டம் இருந்ததில்லை. அன்று அவளது வாழ்க்கைக்கும் ஒரு பரீட்சை. சிந்துவின் அப்பா, அம்மா, அண்ணா என்று ஒரு பட்டாளமே அன்று அவளுடன் தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்திருந்தது. அன்று ஏதாவது நடக்கலாம் என்பது அவர்களின் எண்ணம். அவர்கள் எல்லோரினது கண்களும் கல்லூரிக்கு வருவோர் போவோர் மீது பார்வையை எறிந்தபடி இருந்தன. கல்லூரிக்கு நடுவே ஒரு சிறு கேட் இருப்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். அந்த சிறு கேட்டின் வழியே மேகலா தனது சட்டையின் மேலிருக்கும் தொப்பியினால் தனது முகத்தை மூடியபடி உள்ளே நுழைந்தாள். அவளுக்கு அன்று பரீட்சை இருக்கவில்லை. சிந்து வினாத்தாளை அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே செய்து முடித்து விட்டாள். கண்ணாடி ஜன்னலுக்குள்ளால் வெளியே நோட்டமிட்டாள். அவளையே பார்த்தபடி ஒரு மரத்தின் கீழே தனது முகத்தை மூடியபடி நின்றாள் மேகலா. நடக்கப் போவதை நினைக்க அவள் மனம் கலவரமடைந்தது. எப்படி இதற்கு நான் உடன்பட்டேன்? இதன் பின்விளைவுகள் என்ன என்று சிந்திக்கத் தொடங்கினாள். மேற்பார்வையாளர் அவளிடமிருந்த விடைத்தாள்களை வாங்கி கொண்டார். அவள் விறுவிறுவென்று பரீட்சை மண்டபத்தை விட்டு வெளியேற வாசலில் அவளை மடக்கி பிடித்தாள் மேகலா. எங்கே கேசவன்? சிந்து மேகலாவிடம் கேட்டாள். காரிற்குள் இருக்கின்றான், சீக்கிரம் போயாக வேண்டும், மேகலா பதில் தந்தாள். கார் ஒரு மரநிழலின் கீழ் பதுங்கி நின்றது. தன் மீசையை வருடியபடி புன்முறுவல் பூத்து நின்றான் கேசவன். ஓடிச் சென்ற சிந்து அவனை கட்டி அணைத்து கொண்டாள். தாமதிக்க கூடாது, ரிஜிஸ்டர் ஆபீஸில் நண்பர்கள் காத்து கொண்டு நிற்கின்றார்கள், மேகலா சொல்ல இருவரும் பாய்ந்து காரின் பின் ஆசனங்களில் ஏறிக்கொண்டார்கள். மேகலா காரை வேகமாக ஓட்டத் தொடங்கினாள். அகதியாக இந்த நாட்டுக்கு வந்த கேசவன் இன்று பல ஹோட்டல்களுக்கு சொந்தக்காரன்.
பகுதி நேரமாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க போன போதுதான் சிந்துவை கண்டுபிடித்தான். எப்படியோ அவர்கள் இருவருக்குனிடையேயான தொடர்பை சிந்துவின் பெற்றோர்கள் அறிந்து கொண்டார்கள். போயும் போயும் ஒரு ஹோட்டல்காரனையா காதலிக்கின்றாய்? வீட்டினில் பலத்த சண்டை. தாதியாக போகும் சிந்துவிற்கு கேசவன் பொருத்தமற்றவன் என்பது அவர்களின் விவாதம். என்ன ஹனிமூன் காலத்துக்கு போயிட்டியா? மேகலா சிந்துவின் முதுகில் தொட்டு உலுப்பினாள். எல்லாத்துக்கும் நீதானே காரணமாக இருந்தாய். நீ விரும்பி இருக்காவிட்டால் இது எல்லாம் நடந்திருக்குமா? மேகலாவின் கேள்விக்கு பதில் தராமல் மீண்டும் மௌனம் காத்தாள் சிந்து. சிந்துவுக்கும் கேசவனுக்குமான வாழ்க்கை சட்ட ரீதியாக எண்ணி 9 வருடங்கள் தான் நீடித்தது. அந்த 9 வருடங்கள் கூட தினமும் இருவருக்கும் நரக வேதனைதான். விவாகரத்தின் பின்னர் சிந்து தனது பெற்றோர்களுடன் இருக்கின்றாள். அவர்களுக்கு சிந்து கேசவனை விட்டு பிரிந்ததில் மகிழ்ச்சியை தவிர துக்கமில்லை. முகிலன் கிழமைகளில் 5 நாட்கள் சிந்துவுடனும் வார இறுதிகளில் கேசவனுடனும் இருப்பான். பிள்ளையை கொடுக்க மாட்டேன் என பிடிவாதம் கொண்டிருந்தாள் சிந்து. எத்தனையோ போராட்டங்களின் பின்னர்தான் கேசவனிற்கும் பிள்ளையுடன் இருக்கும் சந்தர்ப்பம் கிட்டியது. இருப்பினும் கடந்த 6 மாதங்களாக கேசவனை காணவில்லை. ஒரு கல்யாணம் நடக்கும்போது இருக்கும் ஆரவாரங்களில் ஒரு துளி கூட பிரியும் போது இருப்பதில்லை. அக்னி சாட்சியாக எத்தனையோ மனிதர்களின் முன்னால் நடக்கும் திருமணம் விவாகரத்து என்று வரும்போது தேவைப்படுவதில்லை. கேசவனுக்கும் சிந்துவுக்கும் திருமணம் முடிந்த கையுடன் பிரச்சனைகள் தொடங்கிவிட்டன. கேசவனுக்கு நண்பர்கள் முக்கியம். அவர்களுடன் தான் தனது நேரத்தை கூடுதலாக செலவிடுவான். குடிப்பதும் கும்மாளமிடுவதும் அவனுக்கு பிடித்தவை. சிந்து தன் ஆடம்பரத்துக்காக அதிக செலவு செய்கின்றாள் என்பது கேசவனின் பிரச்சனை. 2 பேருக்குமே பெரிய பெரிய கனவுகள். அதை விரைவிலேயே எட்டி பிடித்து விட வேண்டும் என்ற துடிப்பு. முகிலன் பிறந்தவுடன் அவனை யார் பார்ப்பது என்பதில் கருத்து வேறுபாடு. தன் மனைவி ஒரு நர்ஸ் என்று சொல்லி பெருமைப்படும் கேசவன் சிந்துவை வேலையை விட்டுவிடு என்பான். எக்காரணத்தை கொண்டும் வேலையை விடமாட்டேன் என்பாள் சிந்து. ஆளுக்கு ஆள் போட்டி போட்டுக்கொண்டு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் மனசு ஒன்றி ஒரு ஈடுபாட்டுடன் அதை செய்ய மாட்டார்கள். அன்பை பொழிவதில் இருக்கும் இன்பம் விட்டு கொடுப்பதில் இருப்பதில்லை. கோபம் என்று வந்துவிட்டால் கணவன் மனைவி என்பதை மறந்து உச்சத்துக்கு சென்று விடுவார்கள். சுடு வார்த்தைகள் தொண்டை நரம்பு பீரிட கிளம்பும். முகிலன் இவற்றை பார்த்து பயந்து நடுங்குவான். இருவருக்கும் நடுவில் அவன் மனமும் உடலும் நசுங்கி போய்விடும். வாய் தர்க்கம் முற்றி எல்லை மீறும்போது கைக்கு கிடைக்கும் பொருட்களால் ஆளையால் அடிப்பார்கள். இயலாமையின் உச்சத்தில் சிந்து மீது கை வைப்பான் கேசவன். அதுவே போலீஸ் வருவதற்கு காரணமாக அமையும். அவர்கள் கேசவனை பிடித்துச் செல்வார்கள். இரவு முழுவதும் ஜட்டியுடன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க விடுவார்கள். இனி ஒன்றும் செய்ய மாட்டேன் என ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி கொண்டு மறுநாள் விட்டு விடுவார்கள். அதன் பின்னர் சிந்துவும் முகிலனும் ஒரு அறைக்குள் இருப்பார்கள். கேசவன் மறு அறைக்குள். சில நாட்கள் செல்ல ஒன்றுமே நடவாதது போல மீண்டும் குதூகலமாக வாழ்க்கை தொடங்கும். ஒரு முறை ஆஸ்திரேலியாவை சுற்றி பார்க்க நியூசிலாந்திலிருந்து கேசவன், நண்பி, கணவன், 2 பிள்ளைகள் வந்திருந்தார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக 2 வாரங்கள் ஆஸ்திரேலியாவை சுற்றினார்கள்.
அவர்கள் போன மறுநாள் பூகம்பம் வெடித்தது. என்னை இவ்வளவு நாளும் ஒரு இடமும் சுற்றி காட்டவில்லை. நண்பி வந்ததும் சிந்து சொல்லி முடிப்பதற்குள் இடைமறித்தான் கேசவன். அவள் என் நண்பி அல்ல, முன்னாள் காதலி. அந்த சம்பவம் தான் அவர்களின் விவாகரத்துக்கு காரணமாகியது. உனக்கு தெரியுமா சிந்து, நேற்று நான் கேசவனை கண்டேன். தனது வீட்டுக்கு கூட்டி போயிருந்தேன். வீட்டுச் சுவர் முழுவதும் உன்னுடையதும் முகிலன்றையும் படங்கள். அதை பார்த்தப்ப எனக்கு அழுகையா வந்தது. என்னத்தை கதைச்சாலும் உன்னையும் அதுக்குள்ள சேர்க்காமல் விடமாட்டான். சிந்துவோடை படம் பார்க்க போகேயக்கா, சிந்துவோடை டூர் போகேயக்கா, சிந்து சிந்து சிந்து, எதுக்கெடுத்தாலும் சிந்து. யோசிச்சுப்பார், நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு 2 வருஷமா போச்சு. ஆறாவது மறுமணம் செய்து கொள்றதை பற்றி யோசிச்சிருக்கேலையா? முகிலன் பாவம் என்றுதான் எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தான். பிரியறதை விட விலகி இருப்போம் என்றுதான் வீட்டுக்குள்ளேயே செப்பரேட்டரா இருந்தன். ஆனா எத்தனை வருஷங்களுக்கு உனக்கு தெரியும் தானே நாங்கள் ஏன் விவாகரத்து செய்து கொண்டோம் என்று முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு சொன்னாள் சிந்து. முகம் திருப்பிய பக்கம் போய் நின்றாள் மேகலா. பிறகு அவள் கேசவனின் தங்கை முறையானவள் என்று அறிந்து கொண்டாய்தானே? கேசவன் உன்னை கோபப்படுத்துவதற்காக சொன்னான் என்பதை புரிந்து கொண்டாய் அல்லவா? இங்கே பார், இங்கே பிரிந்து வாழ்வதற்குத்தான் சட்டங்கள், சேர்ந்து வாழ்வதற்கல்லவே. சிந்துவின் முகத்துக்கு நேரே குனிந்து சொன்னாள் மேகலா. முகிலனை நன்றாக வளர்க்க வேண்டும், அவனுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும். சிந்துவின் கண்களில் நீர்த்துளிகள் ஓரம் கட்டின. குனிந்து துடைத்து கொண்டபோது அவள் கழுத்திலே தொங்கிய சங்கிலி மேகலாவின் கவனத்தை ஈர்த்தது. ஒன்றை சங்கிலியிலே இருக்கிற பென்றன் நல்ல வடிவா இருக்கு, தா ஒரு கால் பார்ப்போம். சங்கிலியை கழற்றி கைக்குள் பொத்தியவாறு தரமாட்டேன் என அடம் பிடித்தாள் சிந்து. அன்றி அதுக்குள்ளை அப்பாவென்றை படம் இருக்கு சொல்லியவாறே அவர்கள் இருந்த செற்றிக்கும் சுவற்றிக்கும் இடையே ஒளிந்திருந்த முகிலன் திடீரென்று எழுந்து கொண்டான். நீ விளையாடப் போகவில்லையா? சிந்து திடுக்கிட்டாள். குறும்புக்கார பயலே. அவனை கட்டிப்பிடித்து உச்சியில் ஒரு முத்தம் கொடுத்தாள் மேகலா. இவ்வளவும் எனக்கு போதும். நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுகின்றாய், நல்ல முடிவா சொல்லுகிறாய். மேகலா புறப்பட்டு கொண்டாள். இருவருமே இன்று தங்கள் பிழைகளை உணர்ந்து கொள்கின்றார்கள். கேசவனை விட இனி ஒரு மாப்பிள்ளை தனக்கு தோதுபடும் என சிந்து நினைக்கவில்லை. கேசவனுக்கும் அப்படித்தான். எவ்வளவு நேரம் அப்படியே இருந்தாள் என்பது சிந்துவுக்கு தெரியவில்லை. வீடு இருளில் மூழ்கி கிடந்தது. தோழியின் வரவு ஒரு புத்துணர்ச்சியை அவளுக்கு கொடுத்திருந்தது. எழுந்து லைட்டை போட்டாள். உடனேயே மேகலாவுக்கு போன் செய்தாள். மறுநாள், அப்பா குனி அப்பா, 4 காலிலை நட, முழங்கால் நிலத்திலை முட்டட்டும். கேசவனின் முதுகில் சவாரி செய்தான் முகிலன். கேசவன் அவனை சுமந்து கொண்டு வீடு முழுவதும் தவழ்ந்தான். சத்தம் கேட்டு ஹாலை எட்டி பார்த்தாள் சிந்து. பார்க்க சிரிப்பாக இருந்தது அவளுக்கு. தானும் ஏறி பார்ப்போமோ? மெதுவாக அடியெடுத்து வைத்து கேசவன் மீது ஏறினாள்.
கேசவன் ஒன்றும் சொல்லவில்லை. பாரம் அழுத்த மெதுவாக தவழ்ந்தான். கெதியாக சத்தமிட்டான் முகிலன். எங்கே வீடு முழுவதும் என்னுடையதும் முகிலனுடையதும் படங்கள் நிறைய ஒட்டி வச்சிருக்கிறதா மேகலா சொன்னாலே. கேசவன் சிரித்துவிட்டு, என்ற மனசு முழுவதும் நீங்கள் நரைச்சி இருக்கேக்கே வீட்டு சுவரிலை ஏன் நான் ஒட்ட போறேன் என்றான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்டு பார்த்து தான் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவளோட வாழ்க்கை இப்போ பிரிஞ்சு போயிருக்கிறத நினச்சி ரொம்ப வருத்தம் யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஃப்ரெண்டுக்கு இருக்கும். நம்ம பார்த்து வச்ச கல்யாணம் ஆச்சேன்னு. இப்போ அந்த ஃப்ரெண்டே அவன் உன்னையே நினச்சிட்டு இருக்கான், வீடு ஃபுல்லாக உன்னோட ஃபோட்டோலாம் ஒட்டி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி எப்படியோ இவங்களை சேர்த்து வச்சிருக்கா. ஆனால் சிந்துவுக்கு இந்த உண்மை இப்போ தான் தெரியுது. கண்டிப்பாக மேகலாவை செல்லமாக திட்டுவான்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.